ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீன வரை அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு வருஷ வருஷப்படுத்திக்கலாம். இந்த வாரத்தில் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் வரலும் போகிறார். அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நாலு ராசி போகிறார். இந்த வாரத்தில் இன்னொரு பெயர்ச்சி இருக்குது. புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போகிறார். அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும். அதனால் அன்னைக்கு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரவண விரதம். ஸ்ரவண விரதம்னு சொல்லக்கூடியது வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றது. திரு ஓணம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரவணம் அப்படின்றது திரு ஓணம். ரெண்டு நட்சத்திரங்கள் தான் வந்து திருன்ற அடைமொழி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று திரு ஓணம், இன்னொன்று திரு ஆதிரை. திரு ஓணம் பெருமாளுக்கு உண்டான நட்சத்திரம், திரு ஆதிரை சிவபெருமானுக்கு உண்டான நட்சத்திரம். ஸோ அதனால் ரெண்டுமே வந்து மிகுந்த ஏற்றம் பெறக்கூடிய நட்சத்திரங்களாக சொல்லக்கூடியது. திருவோணம் மகர ராசியில் வருது. ஓணம் மிகப்பெரிய ஏற்றமான நட்சத்திரம். மகர ராசியில் சனி பகவானுடைய ராசியில் சந்திரனுடைய நட்சத்திரம், சமசப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரம், நல்ல ஒரு ஏற்றம். இந்த திருவோணத்திற்கு விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். ஸ்ரவண விரதம் இருந்து த வீட்டில் அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிண்டு ஸ்ரவண விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த காலகட்டத்தில் இந்த விரதத்தப்போ வந்து அந்த சொஜ்ஜி பண்ணி சாப்பிடுவா, ஸ்வீட் பண்ணி சாப்பிடுவா. இது உப்பு காரம் புளிப்பு இதெல்லாம் எடுக்கிறது கிடையாது. இந்த இருபத்தி அஞ்சாம் தேதியே சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. ஏன்னா இப்போ அடுத்து அமாவாசை வந்துடும், பௌர்ணமி முடிஞ்சு இப்போ அமாவாசைக்கு போகிறது. அதனால் தேய்பிறையில் இருக்கக்கூடிய சதுர்த்தி.
தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னும் போது நம்மளுக்கு உண்டான விஷயங்கள், அதாவது தீயது எல்லாமே போகணும் அப்படின்னு வேண்டிக்கணும். அதாவது எப்படி அப்படின்னா, நம்மக்கிட்ட என்னென்னலாம் வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனை போகணும்னு வேண்டிக்கணும். எனக்கு இப்போ ஏதாவது பண பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து க வீட்டில் கஷ்டம் இருக்குது, நோய் இருக்குது, உபாதைகள் இருக்குது. அது தவிர இந்த இதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிரச்சனைகள், அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் ஞாபகம் மறதி அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து விநாயகர்கிட்ட போய் வேண்டிண்டு ஒரு ஒம்பது பிரதட்சணம் விநாயகர் கோயிலுக்கு போய் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசி, கடகம், சிம்மம், கன்னி இந்த நாலு ராசிக்கு சந்திராஷ்டம காலம் வருது. இந்த சந்திராஷ்டம காலம் அப்படின்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் சந்திரன் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம் ஏன் ரொம்ப முக்கியத்துவம் பெறுறது அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திர பகவான்றவர் மதிகாரகன், ம மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். அதை தவிர புது முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசியும் நெல் இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் என்னுடைய மொபைலுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய டேட்டு, டைமு, ப்ளேஸு, அதை தவிர உங்களுடைய பெயர், தாய் தகப்பன் பெயர் எனக்கு அனுப்பி வைங்க. நான் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். உங்களுடைய அதாவது டைமை வச்சு பாத சந்தி இருக்கா, அதாவது நட்சத்திர சந்தி, பாத சந்தி, நட்சத்திர சந்தி, அதை தவிர வந்து அந்த லக்ன சந்தி, லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம், அதை தவிர என்ன பலன்கள் அப்படின்றத சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். மிதுனம் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு ராசியிலேயே இருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேனால் ராசிக்கு ரெண்டாம் இடம் போகிறார். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகிறார். ராசியிலேயே வந்து சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். அஞ்சாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது. ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார். அவர் ரெண்டாம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம். புதிய அதாவது தொழிலில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இப்போ வந்து சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சிருக்கார். அந்த சனி வக்கரம் வந்து இது வீடியோஸ் போட்டிருக்கேன் பாருங்க பாருங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறது. பத்தாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இவ்வளோ நாளாக வந்து இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழிலில் பெரிய பிரச்சனைகள் இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தொழிலினுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இறங்கக்கூடிய பா வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால வேலை செய்யும் இடத்துல பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வரும், உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் வரும், இடமாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலேருந்து ரா குரு பகவானும் வந்து ஆறாம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். ஆறு எட்டு சுபப்படுறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தாயின் உடல்நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது மனசில் நிற்காது. ஒரு தடவைக்கு பத்து தடவை படித்தாலும் ம இது மறந்து போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார். இந்த வாரத்தில் எட்டாம் இடத்துல சந்திராஷ்டம காலம் அமைய போகிறது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஒரு ரெண்டு நாள் வாய மூடின்னு இருக்கும். இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது ஒரு பக்கமாக இருந்தாலும் ரெண்டாம் இடத்தையே பார்க்கறதுனால குடும்பத்தில் வந்து கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பத்துக்கு நல்ல ஒரு செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக வந்து ஏதாவது வீட்டுக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். புனர்ப்பு யோகம் அமையிறது. சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல போகும்போது குடும்பாதிபதியே ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது. தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் மூலியமாக பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு ஏழரை எட்டு மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு போகிறார். ராகுவோட சம்பந்தப்படுறார். ராகுவோட சம்பந்தப்படக்கூடிய சந்திர பகவான் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ராகுவோட சம்பந்தப்படுறார். அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து இந்த சினியில் ஆர்ட் டைரக்டராக இருக்கிறவங்க, அதை தவிர வந்து இந்த ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, அது தவிர இந்த இது இந்த புஸ்தகம் சம்பந்தமாக வேலை செய்பவர்கள், அதாவது பேப்பர் வியாபாரம் பண்ணுறவங்க, பேப்பர் இது லைப்ரரி வச்சுருக்கிறவங்க, புஸ்தகங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்களேனால் அக்கௌண்ட்ஸு, காமர்ஸ் இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர் யோகம் வரும். அக்கௌண்ட்ஸ் காமர்ஸில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது இருபத்தி அதாவது முப்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வரலும் வந்து பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் இடத்துல இருக்குது. ஏன்னா பத்தாம் இடத்துல பார்த்தாலேயானால் சந்திர பகவான் முப்பதாம் தேதி கார்த்தால ஒரு ஒன்பதே கால் மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு பதினொன்றாம் இடத்துல போகிறார். செவ்வாயோட சம்பந்தம், ரெண்டாம் அதிபதி தனகாரகன், தனஸ்தான அதிபதி, அதாவது தனகாரகன் வந்து தனஸ்தான அதிபதி பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் லாபஸ்தான அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது. தொழில் செய்பவர்கள், சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். திடீர் பணம் வர வரும். நினைக்க முடியாத அளவுக்கு, கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலே நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சுட்டு அங்கே வந்து பச்சை பட்டாடை இல்லைன்னா பச்சை வஸ்திரம் வந்து தானம் கொடுத்துட்டு வாங்க. இதன் மூலியமாக ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மலரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.